Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ரொம்ப நாளாக வந்து வீட்டில் வந்து கணவாய் ஓடை கேட்டுட்டு இருந்தேன். அதாவது அது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது, அதை அதுக்காக தான் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ சடனாக நான் ஊருக்கு வந்திருக்கேன், அந்த டைமில் வாங்கியிருக்காங்க, அதை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி அப்படியே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ அது வந்து நண்டு, இது வந்து கனவா.
ரெண்டு வேணுமா?
வேணாம்,
சூப்பராக இருக்கும்.
உங்க இடத்து கையில காமி கூட கூட.
தெரியலண்ணே.
சரி பெரிய பாப்பா
தெரியலண்ணே.
இதை வந்து இதை வந்து சில பேர்
தெரியலன்னு சொன்னா அப்புறம் மருந்து
அவன்கிட்ட கேளு.
ஆட்டோ பஸ்ன்னு சொல்லி விளாண்டுருப்பாங்க.
அதுல இருக்கும் ஓடு. ஆ
இது வந்து இங்கே பார்த்துக்கோங்க.
ஆ.
ம்.
இல்லை
நண்டு குழம்பு
கனவாட சேர்த்து எங்கள் அம்மா நண்டி வாங்கியிருக்காங்க. இந்த நண்டை பற்றி தனி வீடியோவில் பேசலாம்.
ஓடு எடுத்து.
அதான் ஓட சரிவா, இந்த ஓடு தான் நம்மளுக்கு தேவை. அது தோலா?
இந்த இந்த மண்.
அது
ஆ அதிசயமா இதோ தோலை உரிச்சு.
இது யூஸ் பண்ணுறது.
ஆ இதான்.
ஓகே,
நிறைய எடுத்து காட்டுற மாதிரி.
ம் சரி ஓகே.
போதும்.
இதுதான் ஒரு கனவோட இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து கனவா ஓடை பற்றி பார்ப்போம்.
நண்டு உரிக்கிறத காட்டுறேன்.
கனவா ஓடு வந்து ஒரு சைடு வந்து ஆடாவும், அதாவது சொர சொரப்பா ஒரு சைடு சொர சொரப்பா இருக்கும், இன்னொரு சைடு வந்து ஆடாக இருக்கும். இந்த சொர சொரப்பா உள்ளதை வந்து அதை ஈஸியாக பொடி பண்ணிடலாம். இங்கே வந்து ஆடாக இருக்குது பாருங்க. இது வந்து கனவா பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு அங்குலத்துலேருந்து பத்து அங்குலம் வரைக்குமே அந்த சைஸ் நீளமாக இருக்கும். அதை தட்டையாக இருக்குது பாருங்க, அதான் ஃப்ளாட்டாக. இது வந்து அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்குமே இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ஒரு கனவா பொறுத்த வரைக்கும் இது வந்து மீடியமான சைஸ் கனவா. இதுக்கு மேலேயும் பெருசாகவும் இருக்குது கனவா. நம்மளுக்கு கிடைச்சதுக்கு இந்த மீடியம் சைஸ் கனவா. இப்போ இந்த கனவா பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதை வந்து வடமொழியில வந்து சமுத்திரம் பேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கட்டில் ஃபிஷ் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கனவா கணவாய் அந்த கடல் மீன் சொல்றது அதோட உள்ளார இருக்கிற எலும்பு தான் வந்து இந்த கணவாயில வந்து என்ன மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம்னா, இந்த கனவா ஓ ஓடை இருக்குல்ல, அதை வந்து தூள் பண்ணி அதை வந்து நம்ம கால் நம்ம காதுல வந்து தூவுனா அந்த காதுல சீல் வலியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது இதே வந்து நல்லெண்ணெயில காய்ச்சி அதே போல அதே மாதிரி சீலுக்கு போ போட்டாலும் காதுல போட்டாலும் சரியாகும் அப்படின்னு இருக்கு. அதே போல இது வந்து தோல் நோய்க்கு அப்புறம் சொறிக்கெல்லாம் வந்து இதை எலுமிச்சை பழ சாறு இல்லைன்னா பன்னீர் அதை விட்டு அரைச்சி அந்த தோலில் தேய்ச்சா, அதாவது மேல் பூச்சியா பயன்படுத்தினா இதை வந்து அந்த தோல் பிணிகள்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த கணவாய் ஓடையும் இந்து உப்பு இருக்குல்ல, இந்து உப்பையும் சேர்த்து அரைச்சி பன்னீர் விட்டு அரைச்சி என்ன பண்ணணும்னா கண் நோய்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள். இப்போ வந்து இதில் வந்து கால்சியம் வந்து கால்சியம் கார்பனேட் வந்து எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு. ஓகேவா? அடுத்தது வந்து இந்த கணவாயோட பொறுத்த வரைக்குமே வந்து வேற என்ன அப்படின்னா, இந்த இந்த கணவாயோட செய்கை அப்படின்னா இது ஒரு ஆக்ஷன் இருக்குல்ல, அதோட ஆக்ஷன் என்னன்னா இது வந்து ஒரு துவர்ப்பி துவர்ப்பு பொருள். ஆனால் இது துவர்ப்பி ஆக்ஷன் இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் இது சமணகாரி அப்படின்னா இதை வந்து எல்லாத்தையும் சமப்படுத்துகிற செய்கை வந்து இதுக்கு இருக்கு. இந்த ரெண்டு செய்கை வந்து இதுக்கு வந்து பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கணவாயோடு. அப்புறம் இந்த கணவாயோட கால்சியம் கார்பனேட் இருக்குன்னு சொல்லிட்டோம். இந்த ஓடை வந்து நம்ம தூள் பண்ணிட்டு பல்லு விளக்குறதுக்கு பல் பொடியாகவும் பயன்படுத்தலாம், பாத்திரங்களை வந்து கழுவுறதுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ வந்து அந்த கரைகள்லாம் நீங்கி அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பெருமைகள்லாம் வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் இதோட பெருமைகள். இது மாதிரி நிறையா இருந்துச்சு, இதான் இதோட பெருமைகள். அதான் இந்த வீடியோவில் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
எல்லாம் இருக்கு. நிறையா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்த கரண்டி.
இப்போ நண்டை உரிச்சு காமிக்கிறேன்னு சொன்னாங்கம்மா.
இப்போ இது வரைக்கும் கணவாய் ஓடை பற்றி பார்த்துருப்பீங்க. இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி வேறு வேறு மூலிகை எந்த முறைலாம் எனக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை பற்றி வீடியோ போடுவோம். இப்போ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. கணவாய் ஓடை பற்றி பயன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, மருத்துவத்தில் எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். சந்திப்போம்.